Tamil comedy நடிகர்கள் ஹீரோவாக நடித்த முதல் திரைப்படங்களை நாம் இப்போது பார்க்க போகிறோம். பாபு ஜே பி சந்திரபாபு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு அன்னை என்ற திரைப்படம் மூலம் முதல் முதலில் ஹீரோவாக நடித்துள்ளார். நாகேஷ் சர்வம் சுந்தரம் என்ற படத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு ஹீரோவாக நடித்துள்ளார். கவுண்டமணி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு பிறந்தேன் வளர்ந்தேன் என்ற படத்தில் முதல் முதலில் ஹீரோவாக நடித்துள்ளார். விவேக் அவர்கள் செந்தூர தேவி என்ற படத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு ஹீரோவாக நடித்துள்ளார். ஜனகராஜ் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தாத்தா என்ற படத்தில் முதல் முதலில் ஹீரோவாக நடித்துள்ளார். நடிகர் வடிவேலு அவர்கள் இம்சை அரசன் இருபத்தி மூணாம் புலிகேசி என்ற படத்தில் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஹீரோவாக நடித்தார். கருணாஸ் அவர்கள் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு திண்டுக்கல் சாரதி என்ற படத்தில் முதல் முதலில் ஹீரோவாக நடித்திருந்தார். சிவகார்த்திகேயன் அவர்கள் இரண்டாயிரத்தி ப பன்னெண்டாம் ஆண்டு வெளிவந்த மெரினா படத்தில் முதல் முதலில் ஹீரோவாக நடித்திருந்தார். நடிகர் சந்தானம் அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு வெளிவந்த படம் வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் என்ற படத்தில் ஹீரோவாக நடித்திருந்தார். அப்புக்குட்டி ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு அழகர் சாமி குதிரை என்ற படத்தில் முதல் முதலில் ஹீரோவாக நடித்திருந்தார். நடிகர் சூரி அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு விடுதலை என்ற படத்தில் முதல் முதலில் ஹீரோவாக நடித்துள்ளார். நடிகர் சதீஷ் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வெளிவந்த நாய்சேகர் என்ற படத்தில் முதல் முதலில் ஹீரோவாக நடித்துள்ளார். நடிகர் ஆர்ஜே பாலாஜி அவர்கள் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு வெளிவந்த மூக்குத்தி அம்மன் என்ற படத்தில் முதல் முதலில் ஹீரோவாக நடித்துள்ளார். தமிழ் காமெடி நடிகர்கள் ஹீரோவாக நடித்த முதல் திரைப்படங்களை நம்ம இப்போது பார்த்தோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks.